வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 6/1/2025. வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கும் முன் இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதற்கு நீங்கள் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க இன்றைய பஞ்சாங்கம் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இன்று நல்ல நேரம் இன்று காலை 9:45 10:45 வரையும், மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 2:30 வரையும், பிறகு இரவு 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் மதியம் 1:30 3 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் காலை 10:30 12 மணி வரையும் யமகண்டம். சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:32 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 6:56 வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 7:53 வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 8:04 வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:56 வரை வணிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:31 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:53 வரை மக நட்சத்திரமும், அதன் பிறகு பூர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அச்சப்பட வேண்டியதில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன பணிகள் செய்தீங்களோ செய்த பணிகளை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த தடையோ குறையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை இப்போ பார்ப்போமா? வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதன் காரணமாக நன்மைகள் அதிகம். அது மாதிரி வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமாக கைக்கு வரும். அது மாதிரி உங்களுடைய வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற முடியும். இன்றைக்கு யாருக்காச்சும் நீங்கள் தர்றேன் இன்னும் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அது உங்களால் செய்து முடிக்க முடியும். அதில் எந்த விதமான தடையோ வராதுங்க. அது மாதிரி அலுவலகத்தில் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆமாங்க, இன்றைக்கி புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை வளரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் பிரச்சனைகள் மாறக்கூடிய தன்மை ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளாக இன்னைக்கு நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, வீட்டுக்கு தேவையான நீண்ட நாள் ஆசைப்பட்ட ஒரு பொருள் வாங்குவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு மிக மிக நம்பிக்கைக்குரியவர் உங்களை வந்து இன்றைக்கி பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உயரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறதுனால லாபம் கிடைக்கும் இன்னைக்கு. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் காத்திருக்கு உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால உற்சாகம் இன்னைக்கு கரை புரண்டு ஓடக்கூடிய அற்புதமான நாளுங்க. நீங்கள் நினைத்ததை விட 2 பங்கு முன்னாடியே முடியுது. அதனால் உங்களுக்கு சந்தோஷம். ஆஹா, நம்ம ஆரம்பித்த பிரச்சனை இப்படி வந்து நல்லா இருக்கே இன்னும் உங்களுக்கே ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் அவசியம் தேவைங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து பேசணும் நீங்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்பட்டிருந்தாலும் இன்றைய நாளில் அப்படி ஒரு பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லைங்க. பழைய பிரச்சனைகள் இருந்தும் சிலது உங்களுக்கு மனசில் இழும். அதன் காரணமாக கொஞ்சம் தலைவலி போக்குவரத்துலாம் இன்றைக்கி வரும். ஆனாலும் சந்திராஷ்டமம் என்ற அடிப்படையின் கீழ் பார்க்கும்போது அது முற்றிலும் செயலற்று போடுங்க. லைட்டாக தலைவலி வரும், ஆனால் போயிடும். ஆக இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழம்பிய மனது தெளிவு கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை உங்களுக்கு தெரியுங்க இன்னைக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் உங்களுடைய ராசியவே சந்திரன் பார்க்குறார். அதனால் உங்களுக்கு எதிரி இன்னைக்கு பயந்து விடுவான். ஆமாங்க, எதிரி உங்களுக்கு இன்னைக்கு பயப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளில் நீங்கள் காரியத்தை வெற்றி பெறலாம். எதிரி இல்லைன்னா அப்புறம் நீங்கள் தானே ஜெயிக்கிறோம். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல் இன்னைக்கு கிடைச்சிரும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் சிரமப்பட வேண்டிய அவசியம் இன்னைக்கு ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையாக இன்னைக்கு ஏதாச்சும் செய்கிறதுக்கான யோசனை உங்களுக்கு வருங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் ஆக்கம் தரும் செயலை நீங்கள் இன்றைக்கி செய்து முடிக்கிறதுனால பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அது மாதிரி அலுவலக பணியில் ஈடுபட்டவங்க இல்லை பொதுஜன தொடர்பில் இருக்கிறவங்க உங்களுக்கு இன்றைக்கி பாராட்டு தான். எங்கே போனாலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை இன்றைக்கி உறுதிப்படுத்திப்பீங்க. அது மாதிரி டீச்சிங் லைனில் ஆசிரியர் என்று இருந்தாங்கன்னா அவங்களே இன்றைக்கி பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைக்கி குழந்தைகளே பாராட்டுவாங்க. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் உங்களுடைய திறமை வெளிப்படுறதுனால பாராட்டு கிடைக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்பட்டாலும் ஆதாயமும் காத்திருக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய சிந்தனை உங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் மாறும். அந்த எண்ண ஓட்டம் மாறுனதுனால ஒரு சில நன்மையும் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த புதிய சிந்தனை அது பழைய முடிவை மாற்றி அமைக்கக்கூடிய சிந்தனைங்கிறதுனால அது வெற்றி பெறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர்பச்சை நிலங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய விருப்பங்கள் இன்னைக்கு நிறைவேறிடும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி உடனே இன்னைக்கு வருங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு இன்றைய நாள் பக்தி கலந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இன்னைக்கு வழிபடுங்க. இல்லை அவ்வளோ தூரம்லாம் போக முடியல நான் கூட அருகில் உள்ள அம்மன் சன்னதியிலே கொஞ்சம் நீங்கள் ஒரு கணம் நேர நின்று அதை மனதில் பதிச்சுக்கிட்டு அந்த பக்தி நீரில் ஈடுபட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்றம் இல்லைங்க.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் கொள்ள லாபங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் தீரக்கூடிய அற்புதமான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தேடித்தர போது அதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இளைய சகோதரர் அல்லது இளைய சகோதரியின் மூலமாக ஒரு சிலருக்கு பண வரவு காத்திருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழி தெரியும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படும் செய்தொழிலில். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகக்கூடிய நல்ல நாளுங்க. ஆசைகள் பலிதமாகுதுனாக்கா உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும் அல்லவா? அந்த மன சந்தோஷத்தினால குடும்பமும் சிறப்பாக இருக்கும். ஆக கணவன் மனைவி உறவு சீர்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சைங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான இன்னைக்கு சூழல் இருக்கிறதுனால வெற்றி உங்கள் பக்கம்தான். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் யோசித்து செயல்படணும் நீங்கள். ஏன்னா கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகரம் உண்டுங்க குடும்பத்தோட. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியை சந்திரன் பார்க்கறதுனால உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் சந்திரன் உங்களை பார்க்கறதுனாலேயே 1ஆம் இடத்துலையே இருக்கிறதுனால உங்களுக்கு இதுவும் நடக்கும், இதுவும் கடந்து போகும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் விரிசல் இருந்தால் அது சேரக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட கடைசி நேரத்துலையும் வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல்னால மற்றவர்களுடைய மனசு சந்தோஷப்படுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய புத்தி கூர்மையாலும் சாதுரிய பேச்சாலும் இன்னைக்கு நீங்கள் சாதிச்சு காட்ட போகிறீங்க. ஆமாங்க, விவேகமான சிந்தனை இருக்கிறதுனால இன்றைய நாள் ஒரு மாபெரும் வெற்றியை கிட்ட போகிறீங்க. மன மகிழ்ச்சியோடு கொண்டாட போகிறீங்க. ஆமாங்க, ஒரு பெரிய லம்பா ஒரு தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதை கூர்மையான அறிவால் பயன்படுத்தி அதை உங்கள் பக்கம் திருப்புறீங்க. அதுதான், இல்லாட்டி கை மாறி போக வேண்டிய பணம் அது. அது உங்கள் பக்கம் இருக்கிறதுக்கு புத்தி கூர்மையை பயன்படுத்துகிறீங்க. ஆமாங்க, அதில் வெற்றி அடைய போகிறீங்க. மீனராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனைகள் ஒரு நிமிஷம் சிந்தித்து செயல்படுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் லாபம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.